MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக பதினோரு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இலங்கை முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையுடன் இணைந்த சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரவலாக அநேக இடங்களிலும் மழை பதிவாயிருக்கிறது. கிழக்கு கடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி தமிழ்நாட்டின் தென் தமிழக மாவட்டங்கள் கன்னியாகுமரி வரையிலும் அநேக இடங்களிலும் மழை பதிவாயிருக்கிறது. இந்த நிலையில் இந்த சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு திசை காற்று ஈரப்பதமான காற்றாக வருகையின் காரணமாகவும் தமிழகம் மற்றும் புதுவை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய இரண்டிலிருந்து மூன்று தினங்களுக்கு தென் தமிழக பகுதிகளிலும் டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மழைப்பொழிவுகள் என்பது காணப்படும். இன்றைக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு அல்லது ஒரு ஒரு மணிக்கு பிறகு மீண்டும் தென் தமிழக பகுதிகளில் பரவலாக மழை தொடங்கி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமுதல் சற்று மிக கனமழை அல்லது மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. அதிகபட்சமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் இரண்டு இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே மழை பதிவாகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தென் தமிழக பகுதிகளிலும் பத்து சென்டிமீட்டர் முதல் பதினைந்து சென்டிமீட்டர் வரையிலும் சில இடங்களில் ஒரு இடங்களில் கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த சுழற்சியை பொறுத்தவரையில் நகர்வுகள் தொடர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் இலங்கை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இதற்கு பிறகு இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் புதிய சுழற்சியானது உருவாகி அது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்னிலங்கை அருகாமையில் வந்து குமரிக்கடலை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இந்த அமைப்பும் காணப்படுகின்ற காரணத்தினால இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே மற்றொரு மழை சுற்றும் தென் தமிழக பகுதிகளுக்கு மட்டும் அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூன்றாம் தேதியோடு இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.